Aadhavan Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி: முதல்வர் பிறந்தநாள் விழாவை ஆதரவற்றோர் குழந்தைகள், முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பெட்ஷீட் வழங்கிய திமுகவினர். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் அன்பே கடவுள் பார்வையற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வு இல்லத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளோடு இணைந்து இன்று அவர்கள் இல்லத்தில் திமுக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் வெற்றிச்செல்வம் அவர்களின் தலைமையில் பெட்ஷீட் மற்றும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் பாலா ராஜேந்திரன், பேரூர் செயலாளர் மு.பால்பாண்டி, இளைஞர் நிர்வாகி வினோத், சசிகுமார், ஜெயப்பிரகாஷ், சீனி, காளி மற்றும் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வளமும் நலமும் பெற்று நீண்ட ஆயுளும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க பெற்று நீடூழி வாழ்க வாழ்க என எல்லா வல்ல இறைவனை வேண்டி நமது இல்லத்தின் சார்பில் பிரார்த்தனை செய்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.